ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையை நாளையே கேட்டதை கேட்டபடி உனக்கு கொடுக்க போகிறேன் அதற்கான அத்தனை வேலையும் நான் செய்து விட்டேன் தங்கமே இனி உன் கைகளில் ஒப்படைப்பது மட்டுமே மீதம் உள்ளது அதனையும் நாளையே உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து உன்னை சந்தோஷமாக நான் வைத்து போகிறேன் தங்கமே நீ வாழும் காலத்தை விட்டாய் வாழ்க்கையே கனமாகவும் காயமாகவும் வழியாகவும் இருக்கிறதே எப்பொழுதுதான் நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் அம்மா என்று நீ என்னிடம் கேட்டு கேட்டு போந்தே போய்விட்டாய் தங்கமே இனி எது வந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம் எதையும் எதிர்த்து நின்று போராடலாம் அவ்வளவு வலிமை எனக்குள்ளது ஏனென்றால் போதும் என்று சொல்லும் அளவிற்கு கஷ்டங்களை நான் சந்தித்து விட்டேன் என்று வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கிறாய் யார் மீதும் உண்மையான அன்பு செலுத்த முடியாமல் உன்னுடைய பிரச்சனைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் தினமும் இரவில் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் நான் வேண்டியது எதுவுமே எனக்கு கிடைக்கவில்லை நான் நினைத்தது எதுவுமே எனக்கு நடக்கவில்லை நான் ஆசைப்பட்டது என் கையில் வருவது போல இருந்தாலும் கை நழுவி சென்று விடுகிறது இறுதி நேரத்தில் இருந்தாலும் என்ன செய்வதென்று தெரியாமல் அதிலிருந்து மீளவும் முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறேன் என்று ஒவ்வொரு இரவிலும் கண்ணீர் வடித்து என்னிடம் அம்மா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுங்கள் என்று நீ கூறுகிறாய் என் தங்கமே இவ்வாறு நீ என்னையே நம்பி இருக்கும் நான் அவ்வளவு எளிதில் விட்டு விடுவேனா சோதனைகள் பலவற்றை நீ கடந்து வந்துவிட்டாய் தங்கமே இனி சாதனைகளை படைக்க போகிறாய் கவலை கொள்ளாதே உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களின் மீது அன்பு வைத்து வருந்தாதே கடந்த காலத்தை விடு நிகழ்காலத்தை அனுபவை எதிர்காலம் நிச்சயம் பொற்காலமாகத்தான் அமையும் உன்னில் பழி சொல்பவர்கள் இனி விட்டு விலக நினைப்பவர்கள் உன்னுடைய அன்பிற்கு உரியவர்கள் இல்லை என்பதை அறிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற உன் நான் இருக்கிறேன் பிறகு எதற்காக நீ கலக்கம் கொள்கிறாய் தங்கமே உன்னை கண்ணீரோடு பார்க்க நான் சற்றும் விரும்பவில்லை என் பிள்ளை எப்பொழுதும் சந்தோஷமாக மட்டுமே இருக்க வேண்டும் தங்கமே தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே நீ வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நானே அறிவேன் உன்னை என்னது கரம் கொண்டு இறுகப் பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் தங்கமே இன்னும் சில தினங்களே மீதமுள்ளது அனைத்தும் போகிறது உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது யாருமே இல்லையே எல்லாம் தவறாகவே நடக்கிறது என்னதான் செய்வது என்று நினைக்காது உன்னுடைய அம்மா நான் எனக்கு துணையாக இருக்கின்றேன் நிதானமாக யோசித்து செயல்படு அவசரப்படாமல் பெருமையாக இரு உன்னை விட்டு யார் விலகினாலும் அதை ஏன் கவலைப்படாதே எல்லாம் நன்மைக்கே இன்றி எடுத்துக்கொள் யார் உன்னை எடுத்தார்களோ யார் உன்னை உதாசனப்படுத்தினார்களோ யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் நீ நீ மென்மேலும் வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வெற்றி பெறப் போகிறாள் உன்னோடு உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் கோபம் வேண்டாம் கண்ணனே உனக்கு வரும் அனைத்தையும் நானே ஏற்பேன் என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது அதனால் தங்கமே அனைத்தும் பொடி பொடியாக போகிறது உன்னுடைய மனம் தெளிவாகும் இழந்ததை நீ மீண்டும் பெறப்போகிறாய் என் சொல்ல பிள்ளையானனே பிரச்சனை ஏற்படாமல் உன்னை நானே பாதுகாப்பேன் தங்கமே உனது வாழ்க்கை வண்ணமயம் ஆக போகிறது நீ வேண்டியதை உனக்கு போகிறேன் இரு உனக்கு அனைத்தையும் நடத்துவேன் என்று நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்குமே மகிழ்ச்சியை உனக்கு நான் அணி வந்து தரப்போகிறேன் நான் தருவதை முழுமையாக பெற்றுக்கொள் தங்கமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு நிறைந்து இருக்கிறது நீ பெறுகின்ற கஷ்டங்கள் நஷ்டங்கள் துக்கங்கள் துயரங்கள் அவமானங்கள் இறுதியில் சேர்வதற்குண்டானது வளர்ச்சி மட்டும்தான் அவ்வளவு கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய் இனி அவ்வளவு சந்தோஷங்களை நீ அனுபவிக்கப் போகிறாய் நீ உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து உன்னுடைய வாழ்க்கை பாதை அன்பு நிறைந்த அழகானதாக மாறப்போகிறது இது உன் அம்மாவின் சத்திய வாக்குறுதி அன்பிற்காக தவிக்கின்றாய் வா தங்கமே அம்மா எனக்கு ஏன் இத்தனை செய்த வாழ்க்கையில் எல்லாமே துன்பம் என்கிறாயா என் தங்கமே நான் உன் தான் இருக்கிறேன் என்றால் நான் உன் இதயத்தில் உள்ளேன் என்றுதானே அர்த்தம் நான் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ இன்னும் பிரச்சனை அனுபவிப்பதாக உணர்ந்தால் அது ஒரு மடங்கு மட்டுமே கஷ்டம் ஒரு நாள் மற்றது நிலைக்கு உயர்த்தி செல்லும் நீ துன்பப்படுவதாய் உணர்ந்தால் மகிழ்ச்சிக்குள் உன்னுடைய கெட்ட கர்மா கரைகிறது என்று நான் பெறும் ஒவ்வொரு துன்பங்களுக்கு பின்பும் ஒரு நிறைவான மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது தங்கமே உன்னுடைய அன்னையாக நானே உனக்கு துணை இருக்கிறேன் எதற்காகவும் துக்கப்படாது எதை கண்டும் பயப்படாதே என்னுடைய திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கிறார்களோ அங்கேயே அவர்களுக்கு அருகில் நான் விடுவேன் என்பதுதான் உண்மை கனவெல்லாம் நினைவாக கை கொடுக்க போகிறேன் என்னை மனமுறையி வேண்டிய உனக்கு மனம் குளிர ஆசிர்வாதம் செய்கிறேன் தங்கமே உன்னுடைய மனம் குளிரும்படியான விஷயங்கள் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது நான் உன் கைகள் இரண்டையும் போகின்றேன் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு தங்கமே என் பின்னால் வந்தால் போதும் நீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்ல ஏதுவாய் இருக்கும் உன் அம்மா நான் எனக்கு துணையாக இருக்கிறேன் தங்கமே நீ என் மீது சில சமயங்களில் கோபமாய் இருக்கிறாய் என்பதையும் நானே அறிவேன் உரிய நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை கோபுரமாய் உயர்த்துவேன் அப்பொழுது நீ எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றியும் கூறுவாய் நினைத்தது நடக்காத காரணத்தால் நீ சில சமயங்களில் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய் தடமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்கி விடாமல் செய்கிறது இப்போது உனக்கே தெரியும் தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம் ஆனால் உன்னுடைய நிலையற்ற மனது மற்றும் எந்த அருளை பெற்றுவிடக் கூடாது என அவ்வப்பொழுது குழப்பத்தில் ஆழ்ந்து விடுகிறது என்னிடம் இருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விலக்கி சொல்லாமலேயே உனக்கே விளங்கும் மனதை அடுக்கி வைத்தங்கமே அதை நெருங்கிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு நான் அளிக்கும் வைபவத்தை அதீத சம்பவங்களில் சமயங்களில் நீ உன் கண்களால் பார்த்து உயர்ந்து தங்கமே உன் முன்பு மிக உறவில் நான் தோன்றி எனக்கு காட்சியளிக்கப் போகிறேன் அப்படி இருக்கும்பொழுது நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் ஏற்ற காலத்தில் நான் சரி செய்து விடுவேன் தங்கனை எதிர்பார்த்து காத்திருக்கிறாயோ தேடி வரப்போகிறது பயன்படுத்திக் கொள் ஒரு அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது அது என்னை முழுவதுமாக போகிறது அதை நானும் கண்டு களிக்க காத்திருக்கிறேன் தங்க இது எது தெரியாமல் கொண்டு இருக்கிறாய் நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி எனக்கு வர தயாராக இருக்கிறது அதை எனக்கு நானே அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன் பெற்று கொடுத்தங்க மேல் இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் கஷ்டம் வரும் சூழலில் என் ஞானத்தை மட்டும் பார் இனி உன் கஷ்டங்கள் காணாமல் போகும் நல்லதே நடக்கும் அம்மருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையும் ി ഓം ആദിപരാശക്തി